அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. So மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, PG TRB examination படிக்கக்கூடியவங்களுக்கு சில முக்கியமான தகவல். ஓகேங்களா? ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி இந்த PG TRB exam வந்து எப்போ சார் வரும்? ஏன்னா ஆகஸ்ட் மந்த்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரும் அப்படின்னு சொல்லி டிஆர்பியோடைய டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துருக்குறாங்க. பட் இங்கே இருக்க சூழ்நிலை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் PG TRB exam படிக்கிறீங்க, கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். நான் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தடவை PG TRB exam conduct பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த முறை எப்போ PG TRB exam வரும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா 2026 எலெக்ஷன் டைம் முடிஞ்சு நெக்ஸ்ட்டு கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இப்போ ப்ரெசென்ட்டில் இருக்கிற கவர்மெண்ட்டே ரிப்பீட்டடாக வந்தாலும் இல்லை நியூ கவர்மெண்ட் வந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு 5 to 6 month என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்கு தான் வந்து ஃபுல்லாக பார்ப்பாங்களே தவிர நமக்கு வந்து இந்த ஒர்க்கு வந்து பெண்டிங்லேயே இருக்கும். டிஆர்பி சம்மந்தமாக வரக்கூடிய ஒர்க்ஸ் வந்து பெண்டிங்லேயே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், இப்போ வரக்கூடிய பிஜிடிஆர்பிங்கிறது மிக மிக முக்கியமானது. தயவு செஞ்சு படிங்க, கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணால் வந்துட்டு போகுது. ஸோ இருக்கக்கூடிய டைம் கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு டவுட் இருக்கும், சார் இதுக்கு முன்னாடி இருந்த எக்ஸாமே இன்னும் அவங்க எதுவுமே பண்ணலையே சார், அப்போ பிஜிடிஆர்பிக்கு மட்டும் நாம் எப்படி படிக்கிறது, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துட வேண்டாம். ஆனால் PG TRB எக்ஸாமுங்கிறது கன்ஃபார்மாக இருக்குது, அது டிலே ஆகும். ஏன்னா ஆகஸ்ட் மந்த் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அது முன்ன பின்ன வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதேமாதிரி நவம்பர் மந்த்து தான் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா? இதில் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு சொல்லப்பட்ட வேக்கன்சி வந்து 1915 வேக்கன்சி. நமக்கு நல்லாவே தெரியும் பிஜிடிஆர்பியோட வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்குது, மோர் தென் வந்து 3000 வேக்கன்சி மேலே இருக்குது. பட் அவங்க சொன்னது 1915 வேக்கன்சி தான் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து கடைசியாக ஃபைனலாக வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் முடிச்சுட்டு செலெக்ஷன் லிஸ்ட் வரும்போது தான் நமக்கே தெரியும் இந்த போஸ்டிங் வந்து 1915 வேக்கன்சி தான் ஃபில் பண்ணியிருக்கிறாங்களா இல்லை எக்ஸ்ட்ரா 200 வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுறாங்களா, அது வந்து எப்பயுமே வந்து சேஞ்சஸ் ஆகும். ஸோ அதனால் இந்த வேக்கன்சி வந்து நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டாம், அது வந்து கண்டிப்பாக முன்ன பின்ன இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கிங்க. PG TRB exam பொறுத்த வரைக்கும் இந்த முறைங்கிறது மிக மிக முக்கியமானது. கண்டினியூஸாக வந்து படிங்க. நோட்டிஃபிகேஷன் வரும்போது வரட்டும், பார்த்துக்கலாம். எக்ஸாம் கண்டக்ட் பண்ணும்போது பார்த்துக்கலாம். ஓகேங்களா? படிக்கிறத மட்டும் விட்டுற வேண்டாம். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும் சார், நம்ம மேஜருக்கு வந்து நிறைய பேர் கோச்சிங் கிளாஸ் போயிட்டுருப்பீங்க, டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம மேஜர் படிக்கிறோமோ அதே அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைக்காலஜியும் வந்து படிக்கணும். ஸோ சைக்காலஜி ஏன் படிங்க அப்படின்னு சொன்னோன்னா, சைக்காலஜி படித்தா மட்டும்தான் உங்களுடைய ஸ்கோரிங் மார்க், உங்களுடைய வெயிட்டேஜ் மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போ சைக்காலஜிக்கு நம்ம என்ன சார் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்குறோம். ப்ளஸ் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜிடிஆர்பிக்கு உண்டான ஜிகே. ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஜிகே வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தமிழ் வெர்ஷன் கொஷின்ஸ் பேப்பர் தான் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. அதில் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷ் மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கிலீஷில் கொஷின்ஸ் வேணும் சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய காலகட்டங்களில் நாளைக்கு மேபி அடுத்தடுத்த வீடியோவில் பை லாங்குவேஜ் கொஷின்ஸ் பேப்பர் வந்து நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தமிழ் கொஷின்ஸ் பேப்பர் இருக்கும். அதாவது அந்த ஜிகே பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரீவியஸ் இயரில் எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க, எந்தெந்த ஸ்கூல் புக் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க, 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் வரக்கூடிய ஸ்கூல் புக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 to 6 questions வந்து எப்பயுமே எடுப்பாங்க. பட் நம்ம அது படிக்கிறது இல்லை, அது மேலோட்டமாக வந்து பார்க்குறதும் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்துட்டு போனாலும் கூட நமக்கு அந்த 5 மார்க் வந்து கிடைக்கும் ஜிகே பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக மீதி ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த 5 மார்க் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் ஓரியன்டாக, டே ஓரியன்டாக, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கனைசேஷன்ஸ், நேஷ்னல் லெவலில் எங்கெங்கே ஆர்கனைசேஷன் நடந்திருக்கு, தீமு, குறிக்கோள், இது ரிலேட்டடாக வந்து கொஷின்ஸ் வந்து எப்பயுமே கேட்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அப்கமிங் வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஜிகே தான் மெயினாக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் மேஜர் வந்து நல்லா படிச்சிருவீங்க, அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஜிகே பொறுத்த வரைக்கும் என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லக்கூடிய யூனிட்டை மட்டும் தெளிவாக ஃபஸ்ட்டு படிங்க. யூனிட் நம்பர் 4, ஏன்னா இதுலேருந்து தான் உங்களுக்கு மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வரும். மீதி இருக்கக்கூடிய யூனிட் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ யூனிட் நம்பர் 4ங்கிறது மிக மிக முக்கியமானது. ஸோ இதுக்கு ஒன்றா ரெஃபரன்ஸ் புக் வந்து நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் 5, அடுத்தது யூனிட் நம்பர் 6. இந்த 3 யூனிட்டுமே நீங்கள் தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 15லேருந்து ஒரு 20க்குள்ளே கொஷின்ஸ் வந்து எப்பயுமே கேட்பாங்க இந்த யூனிட்லேருந்து மட்டும். மீதி ரிமைனிங் இருக்கக்கூடிய யூனிட்ஸ் வந்து இருக்குங்க இல்லையா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 10 கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. அது சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 30 மார்க் கேட்குறாங்க அப்படின்னா யூனிட் நம்பர் 4, 5, 6 இதிலிருந்து தான் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் ஒரு 15லேருந்து ஒரு 20க்குள்ளே கொஷின்ஸ் வந்து எப்பயுமே வரும். அது முன்ன பின்ன இருக்கும். சம்டைம்ஸ் 18 கொஷின்ஸ் கூட கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ மீதி ரிமைனிங் இருக்கக்கூடிய வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதர் யூனிட்லேருந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த புக்ஸு சார் வந்து ஃபாலோ பண்ணணும், ப்ளஸ் வந்து எப்படி சார் படிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிக்கணும். ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. ஸோ இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய புக்ஸு நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ எசென்சியல் Essential education psychology SK Mangal. ஏன்னா இந்த புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வாங்கி வச்சுருப்பீங்க. நீங்கள் இந்த புக்கு மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போதாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சில டாபிக்ஸ் வந்து இந்த புக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம சில PGTRB psychology syllabus இருக்கு இல்லையா, அதில் வந்து பர்டிகுலர் டாபிக்ஸ் மட்டும் இதில் இருக்கும். ஆனால் சில டாபிக்ஸ் வந்து இருக்காது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, General education psychology very very இம்பார்ட்டண்டான புக்கு. ஏன்னா இந்த புக்கு வந்து நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த புக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வாங்கி படிக்கணும். ஏன்னா ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜிங்கும் போது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இருக்கக்கூடிய அத்தனை டாபிக்ஸும் இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த புக்கு யாரோட ஆத்தர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்கே மங்கல் தான். ஓகேங்களா? அப்போ எஸ்கே மங்கலில் நீங்கள் வாங்கக்கூடிய ரெண்டு புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா essential of education psychology SK Mangal, அதுக்கப்புறம் general psychology of SK Mangal. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே ஆத்தர் ஒரே ஆத்தர் தான். ஸோ இந்த ரெண்டு புக்கு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னாவே போதுமானது. ஸோ இந்த புக்கு மட்டும் படித்தா போதுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் படிக்கிறது எல்லாருமே வந்து படிப்போம். ஆனால் அந்த கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் மட்டும் நம்ம பண்ண மாட்டோம். ஸோ கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் வந்து பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம படித்ததுக்கு வந்து சம்மந்தமே இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? எதுக்காக கொஷின்ஸ் பேப்பர் வந்து அனலைஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2 இந்த கொஷின்ஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா TRB வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் கேட்கப்பட்ட சைக்காலஜி கொஷின்ஸ், எஜுகேஷன் கொஷின்ஸ்லாம் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த புக்ஸ் வந்து நீங்கள் படிக்கும்போது இன்னமும் பெட்டராக வந்து ஓ இப்படி தான் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, நம்ம படிக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து கரெக்டாக படிக்கிறோம் அப்படின்னு நீ உங்களாலே வந்து கன்ஃபார்ம் பண்ணி படிக்க முடியும். ஸோ அதுக்காக தான் சொன்னேன் இந்த ரெண்டு புக்கு வந்து கம்பல்சரி நம்ம வாங்கணும். அதே மாதிரி கொஷின்ஸ் பேப்பர் வந்து அனலைஸ் பண்ணணும். டெட்டு, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2 கடைசியாக நடந்த கொஷின்ஸ் பேப்பர். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தாள் 1லேயே வந்து பார்த்தீங்கன்னா 7 டேஸ் வந்து எக்ஸாம் வச்சுருப்பாங்க, 14 செக்ஷன் வரும். அதாவது மார்னிங் ஈவினிங் அந்த மாதிரி பேட்ச் வச்சு டெஸ்ட் வந்து நடத்துனாங்க. அதே மாதிரி தாள் 2லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 7 டேஸ் எக்ஸாமு, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் அண்ட் ஈவினிங். ஓகேங்களா? கொஷின்ஸ் பேப்பர் வந்து இருக்குது. அப்போ ஒரு கொஷின்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 30 கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ 14 செட்டு கொஷின்ஸ் பேப்பரில் எவ்வளோ கொஷின்ஸ் வரும் அப்படின்னு நீங்களே வந்து கால்குலேஷன் வந்து பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி தான் தாள் 2லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஈச் கொஷின்ஸ் பேப்பரில் 30 கொஷின்ஸ்னால் மார்னிங் ஈவினிங் பேட்ச் டோட்டலாக சேர்த்து 14 பேட்ச் வரும். அப்போ 14 பேட்சில் எவ்வளோ கொஷின்ஸ் வரும்? ஸோ இவ்வளோ கொஷின்ஸ் வந்து நம்ம தேடி கண்டுபிடிக்கலாம் முடியாது. ஓகேங்களா? அவங்க என்ன கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த டாபிக்ஸ் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி அந்த கொஷின்ஸ் பேப்பரை வச்சு தான் நீங்கள் இந்த ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜி எஸ்கே மங்களையும் பார்க்கணும், எசென்சியல் எஜுகேஷன் எஸ்கே மங்களையும் பார்க்கணும். ஓகேங்களா? இப்படி படித்தா தான் உங்களால் வந்து அந்த சைக்காலஜியில் ஒரு பர்டிகுலர் மார்க்னாச்சும் நம்ம வாங்க முடியும். ஸோ நான் மறுபடியும் சொல்கிறது தான், நம்ம எந்த அளவுக்கு மேஜர் படிக்கிறோமோ அந்த ஈக்குவல் வெயிட்டேஜ் வந்து நம்ம சைக்காலஜி கொடுக்கணும். உங்களுடைய ஸ்கோரிங் மார்க்கு, உங்களுடைய வெயிட்டேஜ் மார்க் இன்க்ரீஸ் பண்ண சைக்காலஜி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் இருந்துச்சு அப்படின்னா ஜிகே வந்து நம்ம வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, எந்தெந்த டாபிக்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அந்த ஸ்கூல் புக்கு மட்டும், இப்போ 10th social சயின்ஸ்னு சொல்லியிருப்பேன், 8th social சயின்ஸ்னு சொல்லியிருப்பேன், அந்தந்த டாபிக்ஸ் மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போகிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு புக்கு மட்டும் தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னொரு புக்கு வந்து இருக்குது. இது advance education psychology SK Mangal. So இந்த புக்கு வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் வாங்கினாலும் சரி வாங்கலைனாலும் சரி. ஆனால் கம்பல்சரி இந்த ஃபஸ்ட்டு 2 புக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கணும். ஓகேங்களா? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே மங்கல் புக்கு தான். இந்த அட்வான்ஸ் எஜுகேஷன் சைக்காலஜியில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில டாபிக்ஸ் இந்த எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜி புக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த புக் இருக்கு இல்லையா, இந்த புக்கில் இல்லாத டாபிக்ஸ் வந்து நமக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த அட்வான்ஸ் எஜுகேஷன் சைக்காலஜியில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த புக்கும் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி வாங்குங்க. அப்படி சார் என்னால் வாங்க முடியல அப்படின்னா விட்டுருங்க, பரவாயில்ல. ஆனால் இந்த 2 புக்கு மட்டும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. Essential education psychology SK Mangal, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா general education psychology SK Mangal. So English medium தான் இருக்கும், தமிழ் வெர்ஷன் கிடையாது. நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த பேஜை மட்டும் கூகுள் டிரான்ஸ்லேட்டில் உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபோட்டோ பிடிச்சி டிரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு அந்த தமிழில் ஃபஸ்ட்டு ரீட் அவுட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு மீனிங் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நானுமே படித்தேன். ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணால் தான் இங்கிலீஷ் வெர்ஷனில் படிக்க படிக்க தான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம பார்க்கக்கூடிய புக்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஏன்னா இது டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியில் நிறையா இடத்துல கொடுக்கப்பட்ட புக்கு, எசென்சியல் எஜுகேஷனல் சைக்காலஜி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதனுடைய ஆத்தர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜேஎஸ் அகர்வால் அப்படின்னு சொல்லக்கூடியது. எதுக்காக இந்த புக்கு அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் சில நேரங்களில் சில கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே இந்த புக்கிலிருந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படியே இருக்கும், அந்த லைன் மாறாமல் அப்படியே வந்து கொடுத்துருப்பாங்க இந்த ஜேஎஸ் அகர்வால் புக்கு. ஓகேங்களா? ஸோ மினிமம் ஒரு 3 புக்குனாச்சும் நம்ம சைக்காலஜிக்கு வந்து வாங்கணும். வாங்கினா மட்டும் தான் சைக்காலஜியில் வந்து நம்மளால் ஈஸியாக வந்து ஒரு 20-25க்கு நியர்பை ஸ்கோர் வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த புக்ஸ்லாம் வந்து இம்பார்ட்டன்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த 3 யூனிட்டுக்கு தான். யூனிட் நம்பர் 4 லேர்னிங். ஓகேங்க, இதில் வர்றது இல்லையா இந்த டாபிக்ஸு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் 5, அடுத்தது யூனிட் நம்பர் 6. ஸோ இதுக்கு தான் சொல்லி நான் 3 புக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஒரே புக் வந்து படிச்சீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கக்கூடியது வந்து இந்த எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜி புக்கு மட்டும் தான் படிப்பாங்க. நான் ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜி படிக்க மாட்டாங்க. அந்த ஜேஎஸ் அகர்வாலோடைய எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜி படிக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கொஷின்ஸ் எடுக்கிறீங்க, இந்த 3 புக்கு பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் எப்பயுமே எடுக்கிறதுனால இந்த 3 புக்கு நீங்கள் வாங்குறது பெட்ரு. இந்த essential education psychology of JS அகர்வாலில் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு புக் பேக் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. புக் பேக் கொஷின்ஸ் வந்து இருக்கும். புக் பேக் கொஷின்ஸும் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓ, மினிமம் ஒரு 8 2லேருந்து 10 கொஷின்ஸு, சம்டைம்ஸ் வந்து ஒரு 15 கொஷின்ஸ்னாச்சும் புக் பேக் கொஷின்ஸ் வந்து எப்பயுமே இந்த ஜேஎஸ் அகர்வால் புக்கில் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமேசானில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஒரு இந்த 3 புக்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு 1500 ரூவா தேவைப்படும். ஓகேங்களா? 1500 ரெடி பண்ணிவிட்டு ஒட்டுக்கா வந்து இந்த 3 புக்கு நீங்கள் வாங்கிக்கிங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய டாபிக்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி இதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய டாபிக்ஸில் என்ன சார் பண்ணணும், இதுக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிலாசபியில் வரக்கூடியது. இதுக்கெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக நிறையா புக்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? So unit number 7, unit number 8, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் 1 and 2. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து சில புக்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ப்ளஸ் வந்து முடிஞ்சிச்சுன்னா அந்த புக்ஸோடைய பிடிஎஃப் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து தரேன். ஓகேங்களா? ஆனால் நிறையா வந்து படிக்கிற மாதிரி வரும். அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சொன்னேன், நீங்கள் படிக்கிறது இந்த 4th unit, 5th unit, 6th unit இது மட்டும் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். அதேமாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர் நல்லா அனலைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மீதி ரிமைனிங் இருக்கக்கூடிய யூனிட்ஸ்லேருந்து எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.